ஸோ ஒரு யானை வந்து ஒரு மிருகத்தை வந்து அடிச்சுட்டு தூக்கி விளாசுற மாதிரி ஒரு சிற்பம் அது. உங்களுக்கு நல்லா தெரியுதா? இது வந்து யானையோட அமைப்பு. இதை மூடிட்டோம்னா வைங்களேன், அது ஃபுல்லாக யானை. இதை மூடிட்டோம்னா இது ஃபுல்லாக நந்தி. நீங்கள் போடுற ஒரு லைக்கு கூட எனக்கு வேணாம். நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு 4 பேர்த்துக்கு தெரியும். ஸோ அந்த சிற்பம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பெரிய மிருகம். இந்த மிருகத்தை வந்து ஒருத்தர் அடிக்கிற மாதிரி அந்த கழுத்தில் வந்து கத்தியை வச்சு குத்துற மாதிரி ஒரு அமைப்பில் இங்கே செதுக்கி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த கோயில். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் ஏதோ ஒரு சுரங்கம் இருக்குது. இந்த ரெண்டே வார்த்தை தான் சொல்கிறாங்க. அந்த சிங்க முகம் இருக்குது, கண்டிப்பாக யானையாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நந்தி சிலை கீழே வந்து சிவன் அவர் இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இங்கே இருக்குது பாருங்க. தூக்க முடியலைங்க ஒவ்வொன்றத்தையும். ஏதாவது இருக்க போகுது. கேஸ் இங்கே பாருங்க, என்னன்னே தெரியல. இங்கே பாருங்க, அந்த கற்கள்லாம் ஒவ்வொன்றா செதஞ்சு கிடக்குதுங்க கீழே. கைஸ் அங்கே ஒரு துளசி மாடம் இருக்குது, இங்கே பாருங்க. இந்த இடத்துலலாம் இந்த செவுருலலாம் பாருங்க ஃபுல்லாக பாசம் முடிச்சிருச்சு. ஏ ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2000 வருஷம் பழமையான ஒரு பெருமாள் கோயிலுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து சிவன் கோயில் தான் பாலடைஞ்சு நான் அதிகமாக பார்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பெருமாள் கோயில் பாலடைஞ்சு இன்றைக்கி தாங்க நான் பார்க்குறேன். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த கோயிலும் கட்டிடக்கலையில் சூப்பராக செமையாக ஒவ்வொரு சிலைகளாக இருக்கட்டும், அந்த கற்கள் ஆகட்டும் பயங்கரமாக இருக்குங்க. கைஸ் இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம், சேவூர்லேருந்து அன்னூர் போகிற வழி. அங்கே வந்து karuvalur அப்படிங்கிற ஊர் இருக்குங்க. ஸோ அங்கேருந்து ராமநாதபுரம் இந்த ஏரியா karuvalur தான் மெயினாக சொல்கிறாங்க. ராமநாதபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த கோயிலோட பேர் வந்து வேணுகோபாலசாமி அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள்கிட்ட நான் கேட்குறப்ப சொன்னாங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவுமே பழமை அடைஞ்சிருக்கே அப்படிங்கிறக்காக பார்க்க வந்திருந்தேன். ஸோ பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரமெல்லாம் மறுபடியும் கட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு நாளடைவில் வந்து மறுபடியும் நிப்பாட்டிட்டாங்களாம். என்ன ரீசன்னே தெரியாமல் மறுபடியும் நிப்பாட்டிட்டாங்களாமா. இன்னைக்கு வந்து அந்த கோயில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் உள்ளே உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸே வேறு லெவல் இருக்குது. அப்பா விளக்கு போடுறதுன்னு நினைக்கிறேன். செருப்பு இங்கேயே விட்டுருவாங்க. ஏன்னா எந்த கோயில் எப்படி இருந்தாலும் சரி நம்ம செருப்பு போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏதாவது கல்வெட்டு இருக்குமான்னு தேடிட்டு இருக்கேன். ஏதாவது இவங்க ஆட்சி காலத்தில் கட்டியிருப்பாங்களான்னு சொல்லி ஏதாவது ஒரு அடையாளம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. இங்கே பாருங்க, ஒரு சங்கு வந்து அப்படியே வச்சிருக்காங்க. வேற லெவல் இருக்கு. ஒவ்வொரு தூண் ஒரு பெரிய கல் தான் அது. ஒவ்வொரு சைடும் வந்து ஒவ்வொரு டிசைன்ல செதுக்கப்பட்டிருக்குது. நம்ம அப்படியே உள்ள போவோம். அம்மா கல் தடுக்கி விடுது நம்மளது என்ட்ரன்ஸ்லேயே. இந்த கோயிலோட முகப்பு இதுதாங்க. ஸோ முன் மண்டபம் வேற லெவல் இருக்குது. அப்படியே உள்ளே போகிறேங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ கிளைமேட்டு வேறு லெவலு, மழை வர்ற மாதிரி ஒரு ஃபீலில் இருக்குது. ஸோ மழை வரும்போது இந்த கோயிலை பார்க்கும்போது சான்ஸே இல்லை. இங்கே ஒரு கருட கம்பம் இருக்குங்க. இது கோயில் மண்டபம்னு நினைக்கிறேன். ஸோ நான் உள்ளே செருப்பு போடாமல் வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியல. ஏன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா அப்படியே கற்களால் செதஞ்சு கிடக்குது. ஃபுல்லாக முள் தான். எதை வேணா இருக்கலாம். நம்ம பார்த்து அப்படியே ஸ்டெப்ஸை எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கேன். வாங்க, இந்த கோயிலில் நிறைய சிற்பங்கள் வந்து நுணுக்கமாக வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, நிறைய டிசைன்ஸில் வந்து இங்கே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து என்ன முகம்னு பாருங்களேன். ஆஞ்சநேயர் தானே அது? எஸ், அவரு தாங்க அவர். ஸோ இங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாப்புல என்னன்ட்டுனா, இந்த கோயிலில் வந்து இருக்கிற சிற்பக்கலையெல்லாம் இருக்கும்ல, ஸோ இங்கே வந்து பார்த்து டிசைன் அவங்க எப்படின்னா ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க சிலை செய்யறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கைஸ் இங்கே பாருங்க, என்னன்னே தெரியல. இங்கே பாருங்க பா, இந்த அமைப்பெல்லாம் எப்படிங்க இது? என்னது நாயா என்ன இதுன்னு தெரியலையே. கைஸ் இது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்க கமெண்ட்ல. இது மட்டும்தான் இருக்குதுங்க. இதுக்கு ஆப்போசிட்ல ஏதாவது இருந்தால் நானே சொல்லிடுவேன். இப்போ மண்டபமெல்லாம் பாருங்க, இன்னுமே அப்படியே சான்ஸே இல்லை, எந்த டேமேஜ் இல்லை. இந்த கோயில் அப்படியே இன்னும் மறுசீரமைச்சு வச்சுருந்தாங்கன்னா சான்ஸே இல்லை, வேற லெவலில் இருக்கும் இந்த கோயில். நானும் நிறைய கோயிலுக்கு போகிறேன். தமிழர்களோட அடையாளங்கள் வந்து அழிக்கப்பட்டுட்டே வருதுங்க. இந்த கோயில் வந்து 2000 வருஷம் அப்படிங்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, இனி 20 தலைமுறைக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து காட்சி தருது. அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலெல்லாம் நம்ம இன்னும் ஒரு 20 தலைமுறையெல்லாம் போயிட்டா இந்த கோயிலில் எங்கே இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். இந்த மாதிரிலாம் இருந்துட்டான். ஸோ கைஸ் இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதோ போகுதுங்க, என்னன்னு தெரியல, ஏதோ போச்சு இப்போ விஸ்குன்னு. இதுதான் கோயிலோட கருவறைக்கு போகிற வழின்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்க, கற்கள்லாம் பயங்கரமாக செதஞ்சு கிடக்குது. கைஸ் இங்கே பாருங்க, அந்த கற்கள்லாம் ஒவ்வொன்றா செதஞ்சு கிடக்குதுங்க கீழே. ஸோ அந்த அங்கே ஏதோ ஒரு இடம் இருக்குது, அங்கே ஏதோ ஒரு சாமி இருக்கும் போல்.
அங்கே இருக்குதுங்க ஏதோ ஒரு சாமி. ஆனால் இங்கே ஃபுல்லாக டேமேஜுங்க. இங்கே பாருங்க, ஒரு சாமி மட்டும் இருக்கு. இங்கே இருக்கிற சிலைகள்லாம் ஏதோ வேற ஏதோ கோயிலில் போய் எடுத்து வச்சுட்டதா சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்க, வேற லெவலில் இது வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இதுதான் மெயின் கோயில்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி மறுசீரமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணியுமே வந்து இதை வந்து மறுசீரமைக்க முடியாமல் பாதியிலேயே நிப்பாட்டிட்டதா சொல்கிறாங்க. மேல் பகுதியெல்லாம் பாருங்களேன், இந்த கோயிலோட மேற்பரப்பு வேற மாதிரி இல்லை. என்னதான் வேற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கோயில்கள் வந்து இப்படி இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கு. இங்கே பாருங்க அதோட டிசைன்ஸு. ஸோ அங்கே கீழே கிடக்கிற சிலைகள், அந்த சிலைகள்ல இருக்கிற கற்சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவுமே முக்கியமாக இருங்க உங்களுக்கு நான் எடுத்துக்க. ஸோ அந்த சிற்பம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, 2 யாழி சிற்பங்கள், அதுக்கப்புறம் ஒரு சென்டரில் வந்து ஒரு குதிரை சிற்பம் ஒன்று இருக்குது. அந்த குதிரையில் ஒரு ஆள் உட்காந்துட்டு போகிற மாதிரி ஒரு டிசைனில் ஒரு செஞ்சு வச்சுருக்காங்க ஒரு சிற்பம், வேற மாதிரி இது. ஸோ இந்த மாதிரி நிறைய கிடக்குதுங்க. சே, ஸோ அங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு, எங்காவது போய் ஒதுங்குறேன். இங்கே ஒரு கோயிலை சுற்றி நிறைய மண்டபம் இருக்குது. ஸோ இன்னும் என்னென்ன சிற்பங்கள்லாம் இருக்குதுன்னு தெரியல, கல்வெட்டுக்கெல்லாம் இருக்குதா? சரி, இங்கே பாருங்க, உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. ஸோ உள்ளே இருக்கிற சிலைகள்லாம் எடுத்துட்டாங்க, இங்கே சிலைகள் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே இந்த மண்டபத்தில் எத்தனையோ தூண்கள் இருக்குது. இந்த தூண்களில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சிற்பங்கள் செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து ஒரு யாழி சிற்பம் இந்த ஒரு தூணில், அது ஏதோ விழுங்குற மாதிரி ஒரு அமைப்பில் ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ ஒரு ஆயுதத்தை வச்சு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இன்னொரு சிற்பம் வந்து இன்னொரு தூணில் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஏதோ டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சிற்பம் வந்து செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த அவங்க கால் கீழே வந்து ஒரு துணி மாதிரி ஏதோ கட்டுற மாதிரி ஒரு அமைப்பு, அதை பக்காவாக செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த துணி வந்து, இது துணியாக வளான்னு தெரியலையே, பின்னாடி வந்து அதை இந்த பக்கம் வர்ற மாதிரி ஒரு அமைப்பில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களோட முடி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ச்சே. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, அந்த யாழி சிற்பம் மாதிரி இது ஏதோ ஒன்று விழுங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு சந்து போயிட்டுருக்கு. இது ஏதோ ஒரு பாம்போட இடமோ என்னன்னு தெரியலிங்க. கேஸ், இந்த கோயிலோட சிற்பங்கள்லாம் உங்ககிட்ட காட்டணும்னா அதுக்கே ஒரு தனியாக வீடியோ போடலாம் போல். அந்த மாதிரி ஒவ்வொரு தூண்லேயும் அவ்வளோ சிலைகள் வந்து கேஸ், அங்கே ஒரு துளசி மாடம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெரிய துளசி மாடம் இருக்குங்க. என்னது மஞ்சள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கேஸ், இங்கே வந்து யாரோ கும்பிட்டுருப்பாங்க போல். ஸோ அந்த துளசி மாடத்தில் இங்கே பாருங்க, அதில் துளசி மாடத்தில் எதுவுமே இல்லைங்க மேலே. ஸோ காலியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே பொட்டு அந்த சந்தனம் அதெல்லாம் போட்டு கும்பிட்டுருக்குறாங்க. ஸோ இங்கே இருக்கிற லோக்கலில் வந்து கும்பிடுவாங்க போல். பரவாயில்ல, எல்லாரும் கைவிட்டாலும் ஒரு சில குடும்பங்களுக்காவது இது பயன்படுதுங்களே. அங்கே பாருங்கள், மேலெல்லாம் அந்த சிலைகள்லாம் வந்து ஒவ்வொரு அது வந்து எதோட அமைப்புன்னு தெரில, இல்லை அதை ஒருத்தரோட அவதாரங்களான்னு தெரியல. பயங்கரமாக மழை வருதுங்க. நீங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா. எங்களுக்கு இதே ஊர் தான்.
சொல்லுங்கக்கா, நீங்கள் இந்த கோயிலை பற்றி நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்குற விஷயங்கள்லாம் சொல்லுங்கள்.
இதே ஊர் தான்.
இந்த ஊர் தான் நீங்கள்
ஆமா. யாரும் சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து இப்படித்தான் இருக்குது.
சின்ன வயசுலேருந்து இப்படி தான் பார்க்குறீங்கல்ல?
ம். இப்படித்தான் இருக்குது.
ஒரு 2000 வருஷம் கண்டிப்பாக.
இருக்கு. ம்.
ஆனால் நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்கும்போதும் கூட இங்கே வந்து அந்த பராமரிப்பு அதெல்லாம் இல்லைல்ல?
ஆஹ. அதெல்லாம் அது வந்து துளசி மரத்துக்கிட்ட முதல்ல இதில் சிலையெல்லாம் நிறைய இருந்தது.
அந்த துளசி மாடத்துக்கிட்டெல்லாம் கொஞ்சம் பூஜை. ஆ. ஓ, அங்கேருந்து சிலையெல்லாம் இருந்ததுங்களா?
இருந்தது, எல்லா கோயிலும் இருந்தது.
சரிங்க.
அப்புறம் இங்கே அந்த துளசி மடம் கட்டி இங்கே ஒரு ஓமகண்டம் போட்டு ஏதோ யாரோ ஏதோ வெளியூர்காரர் அந்த சாமியெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டாங்க.
ஆ. ஆ. சரிங்கக்கா. அப்படிங்களா?
ம்.
சரி சரி. அப்போ இல்லை, அந்த மெயின் மட்டும் இல்லை, இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த தூண்கள் இருக்கிற சிற்பங்களாக இருக்கட்டும் எல்லாமே கீழே கிடக்குதுங்களே.
ஆமாம்.
அங்கே இருக்கிற எந்த சிலையுமே இல்லையே.
கீழே கிடக்குது. அது ஜேசிபி விட்டு தள்ளுனுது. அது இந்த கல் எடுத்து அந்த கோபுரம் கட்டிட்டு.
ஆ. ஓ, இங்கே இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து அந்த கோபுரம் கட்டினாங்களா?
ம். அது அந்த கோபுரம் அது வரைக்கும் இருந்தது. அந்த கோபுரத்தை இடித்து அதில் இருக்கிற கல் எடுத்து அந்த கோபுரம் கட்டிட்டு.
சரிங்கக்கா. ஆ.
அதனால தான் அப்புறம் அப்படியே நின்று போச்சு.
ஆ. அப்படியே நின்று போனது தானுங்களே.
அம்மா போனதுலேருந்து நின்றுடுச்சு. அது கட்டி கலசம் கூட மேலே வைக்கல.
ஸோ அவங்க ஆ முடிஞ்சதுங்க. ரைட்டுங்க. இப்போ அந்த இடத்துல அந்த துளசி மாடம் இப்போ கும்பிட்றதுக்கு வர்றாங்களா இல்லை?
வருவாங்க.
வர்றாங்க.
ம்.
ஓ சரி சரிங்க. ஏன்னா அந்த மஞ்சள் போடுறது, அந்த எண்ணெய் காப்பு போடுறதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
அந்த அதெல்லாம் அங்கே இருக்குது.
வருவாங்க. அமாவாசைக்கு வருவாங்க, பௌர்ணமிக்கு வருவாங்க.
ஆ.
புளியம்பட்டியில இருந்தாலும் நிறைய வருவாங்க.
ஓ, எல்லாம் மேக்ஸிமம் வர்றது அந்த புளியம்பட்டி சைடில் இருந்து தான் வராங்க.
ம். ம். அங்கிருந்தான் வருவாங்க.
சரி சரிங்கக்கா.
அப்ப நாங்களும் எல்லாம் கும்பிடுவோம்.
ஆ கண்டிப்பாக நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க, கண்டிப்பாக கும்பிடுவீங்க.
ம். ம்.
இந்த அங்கே கற்கள்லாம் சிதறி கிடக்க பார்த்தீங்களா?
ம்.
அதெல்லாம் பெருசாக சுற்றுச்சுவர் மாதிரி இருந்துச்சா?
ஆ அது ஆமா. அது மதில் சுவர் அந்த மாரி அந்த மாரி இருந்தது.
ஓ, அந்த மாதிரி இருந்ததுங்களா?
அதெல்லாம் இடிஞ்சது.
அது என்ன ஆச்சுங்கக்கா சுத்தமாக? ஓ,
எல்லாம் மழையில் நடந்து நடந்து ம்ஹ்ம்.
ரொம்ப நாள் ஆனங்காட்டிக்கு அப்படியே சுத்தமாக அவுட்டு போல.
அதுல இருந்த கல்லெல்லாம் வேற அங்க கொண்டு வந்து போட்டுருக்குறாங்க.
இப்போ அங்கே இடிஞ்சது கல்லுங்களா இல்லை?
ம். இடிஞ்ச கல் அதெல்லாம்.
ஓ ஓகேங்கக்கா.
அங்க கொண்டு வந்து போட்டுருக்குறாங்க. அது ஆகிற கல்லெல்லாம் எடுத்து அதில கட்டி
எடுத்து அங்கே வச்சுட்டாங்க. கட்டுறதுக்கு மட்டும் எடுத்து அங்கே வச்சுட்டு மீதி இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து அங்கே போட்டாங்க.
ம்ஹ்ம். எடுத்து அங்க போட்டாங்க.
சரி சரிங்கக்கா. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கைஸ் நீங்கள் பாருங்கள். இந்த கோயிலை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ம்.
நீங்கள் வந்து subscribe பண்ணாட்டியும் பரவாயில்ல, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கோயில்கள் வந்து மறுசீரமைக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயும் வந்து நுணுக்கமான சிற்பங்கள் வந்து இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ அந்த கருட ஒரு சிற்பம்னு நினைக்கிறேன். அந்த தூணு கீழேயே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு யானை வந்து இன்னொரு ஏதோ ஒரு மிருகத்தை வந்து அடிக்கிற மாதிரி ஒரு சிற்பம் ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இந்த சிற்பம். ஸோ ஒரு யானை வந்து ஒரு மிருகத்தை வந்து அடிச்சுட்டு தூக்கி விளாசுற மாதிரி ஒரு சிற்பம் அது. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு யானை வந்து பின்னாடி வந்துட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பு. இது ஏதோ ஒரு அடையாளத்துக்கு ஏதோ ஒரு நடந்த விஷயம்தான், அதை வந்து சிற்பமாக பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதுங்க. அதுக்கு அப்படியே இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பற்களெல்லாம் பாருங்க, நுணுக்கமாக அந்த ஒரு பற்களை செஞ்சுருக்கிறாங்க. இது என்ன மிருகம்னு எனக்கு தெரியல. இது சிங்கமா இல்லை யாழியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, அந்த சிங்க முகம் இருக்குது, கண்டிப்பாக யாழியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த யாட்டோட தலையமைப்பு, ஆட்டோட தலையமைப்பு வேற லெவலில் வச்சுருக்காங்க. காலு வந்து இங்கே பாருங்க, ரெண்டு கால் இருக்க மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு கால் தான் போல். ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானை, அந்த யானை சிற்பம் வந்து சூப்பராக செதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய முதலை ஒன்று இருக்குதுங்க. இங்க பாருங்க, இங்கெல்லாம் பூச்சி கூடு இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி தத்ரூபமாக இருக்கிற சிலைகளுக்கு மேலே வந்து சுத்தமாக அந்த பூச்சிக்கூடெல்லாம் இருக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குதுங்க இந்த மாதிரி சிலைகளெல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதுதாங்க தமிழர்களோட அடையாளம். ஸோ நாளைக்கே நம்ம வந்து தமிழர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறோன்னா அது இந்த மாதிரி சிலைகளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த சிலைகளே வந்து இப்படி கிடக்குதுங்கிறது போது கொஞ்சம் இதுதாங்க மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த முதலையோட அமைப்பும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாயில ஏதோ வச்சிருக்குதுங்க, அது என்னன்னு தெரியல. வாயில ஏதோ வச்ச மாதிரி ஒரு அமைப்பில் இந்த சிலையை வந்து செதுக்கி இருக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதே மாதிரி முதல்ல யானை, இந்த யானை சிலைகள் இங்கே ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிருகம், இந்த மிருகத்தை வந்து ஒருத்தர் அடிக்கிற மாதிரி அந்த கழுத்தில் வந்து கத்தியை வச்சு குத்துற மாதிரி ஒரு அமைப்பில் இங்கே செதுக்கி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, வேற மாதிரி இல்லை. இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க, உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
ஸோ இதெல்லாம் இங்கே பாருங்க கைஸ், இந்த மாதிரி சிலைகள்லாம் வந்து முக்கியமான கோயிலில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு யானையும் ஒரு இங்கே பாருங்க, இது திமிழ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது நந்தியோ காளையோன்னு தான் நினைக்கிறேன். இந்த ரெண்டும் வந்து நந்தி தாங்க. இது உங்களுக்கு நல்லா தெரியுதா? இது வந்து யானையோட அமைப்பு. இதை மூடிட்டோம்னா வைங்களேன், அது ஃபுல்லாக யானை. இதை மூடிட்டோம்னா இது ஃபுல்லாக நந்தி. இந்த சிற்பம் வந்து ஒரு சூப்பரான ஒரு சிற்பங்க. இது வந்து ரொம்பவுமே முக்கியமான கோயில்கள் தான் இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், நான் இதை மூடிட்டேன். ஸோ இதை மூடினதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த நந்தியோட சிலை, இந்த மாடோட சிலை வந்து நல்லா தெரியுது. ஸோ இந்த தலையை வந்து நான் ஃபுல்லாக மூடிட்டேன். இந்த உடம்பை மூடினங்காட்டிக்கு இப்போ யானையோட அந்த முழு உருவம் வந்து உங்களுக்கு தெரியுது பாருங்க, வேற லெவலில். அதுக்கப்புறம் இங்கே ஒரு அமைப்பில் ஒன்று இருக்குதுங்க. ஒரு சிலை வந்து அப்படியே காலை மடக்கி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இங்கே ஒரு நந்தி சிலை இருக்குது பாருங்க. இங்கே நந்தி சிலை இருக்குது, பின்னாடியே யானை. இங்கேயும் நிறைய சிற்பங்கள் வச்சுருக்குறாங்க பாருங்க. உங்களுக்கு நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட ஓனாக காட்டுறேன், நீங்களே பாருங்க இங்கே வந்து என்னென்ன சிலைகள் இருக்குது அப்படிங்கிறத. இந்த யானைக்கு இந்த யானைக்கு டிஃப்ரென்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இங்கே பாருங்க, 1 2 3 4 யானை இருக்குது. அந்த 4 யானையும் வழி நடத்துறதுக்கு ஒருத்தர் நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பு இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த 4 யானையும் எதிர்த்து நிற்கிற மாதிரி ஒரு அமைப்புங்க இது. அப்புறம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது முன்னாடி என்ட்ரன்ஸு. ஸோ இந்த முகவாயிலில் இது பாருங்க மேலே வரைக்கும் அப்பா வேற லெவலுங்க இது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 10 அடி இருக்குங்க இது. கரெக்டாக 10 அடி இருக்கும். 15 அடி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். ஸோ இருக்கலாம் எவ்வளோ தூரம் வேணாலும். ஸோ மழை வந்து ஓஞ்சிருச்சுங்க. இந்த மண்டபத்தை சுற்றியுமே, இந்த மண்டபம் இருக்குல்ல, இந்த மண்டபத்தை சுற்றியுமே இந்த சிற்பங்கள் வந்து ரவுண்ட் அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. என்னதான் நம்ம காட்டி என்ன பெரியாச்சுனாங்க, இப்படி தான் இருக்க போகுது. ஸோ 2000 வருஷம் தாண்டியும் ஒரு மாற்றமும் கிடைக்காம இந்த கோயில் வந்து இப்படி இருக்குதுங்க பரிதாப நிலையில். பரவாயில்ல, இது எவ்வளோதான் வந்து 2000 வருஷம் பழமையாக இருந்தாலும் தூண்களும் மற்ற அந்த மண்டபங்களும் வந்து எந்த ஒரு சிதலம் இல்லாமல் உள்ளமைப்பெல்லாம் பெரிய சூப்பராக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். கைஸ், இந்த கோயிலை பற்றி நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டேன். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரை கேட்டாலுமே இந்த கோயில், அதுக்கப்புறம் இந்த கோயிலில் ஏதோ ஒரு சுரங்கம் இருக்குது, இந்த ரெண்டே வார்த்தை தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கோயிலோட ஃபுல் டீட்டெயில் தெரியல. ஆனால் இந்த கோயிலில் வந்து எந்த இடத்துல சுரங்கம் இருந்தது அப்படிங்கிற எந்த டீட்டெயிலும் நம்மளுக்கு தெரியல. எல்லாமே ஃபுல்லாக வந்து மூடிருச்சு. இந்த கோயிலேருந்து வேற ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி சுரங்கம் இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ நான் தேடின அளவுக்கு எந்த இடத்துலையும் சுரங்கம் இருந்த மாதிரி ஒரு அடையாளமும் நான் பார்க்கல. ஆனால் யாரை கேட்டாலும் வந்து இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து சுரங்கம் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க.
இங்கே இருக்கிற சிலை வந்து ஏதோ ஒரு வெளியே ஒரு கோயிலில் வந்து எடுத்து வச்சுட்டாங்களாமாங்க. அது சரியாக தெரியல எனக்கு. அவங்க பக்கத்தில் கேட்டதுக்கும் அவங்க வேற எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. அவங்க எந்த இடம்னு வந்து எனக்கு சொல்ல. ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். பட்டை செங்கற்களை யூஸ் பண்ணி இந்த தொட்டியை வந்து அந்த அமைப்பை கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே நிறைய பேர் கைஸ் இந்த இடத்துல வந்து நிறைய தூண்கள் அந்த கற்கள் வந்து இங்கே கிடக்குதுங்க. ஸோ இது வந்து எதோட கற்கள்னு தெரியல, பட் ஆனால் இங்கே நிறைய கிடக்குது. இங்கே பாருங்க, தூக்க முடியலைங்க ஒவ்வொன்றத்தையும். ஏதாவது இருக்க போகுது. ஏன் உங்களுக்கு தூக்கி காட்டுறேன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுங்க. இது எதோட அமைப்புன்னு தெரியல, ஏதோ ஒரு மூளையோட அமைப்புன்னு நினைக்கிறது. ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கட்டிட்டு போய் ஒரு எட்ஜில் வைப்பாங்கல்ல, ஸோ அந்த அமைப்புன்னு நினைக்கிறது. வேண்டாம், இது கடையில் ஏதாவது இருந்தாலும் இருக்கும். அமைப்பு உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. அந்த கோயில் ஒரு எல்லாமே இங்கே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு அமைதியாக உட்கார்றதுக்கு உண்டான ஒரு இடம் தான் இந்த இடம் நினைக்கிறேன். இந்த மண்டபம். இந்த மண்டபத்தில் தாங்க நிறைய சிற்பங்கள் இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, படுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு சிற்பங்கள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ நான் மெதுவாக தாங்க காலடியில் எடுத்து வச்சுட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா என்ன ஏது இருக்குன்னு தெரியாது இந்த மாதிரி பாலடைஞ்ச ஒரு இடத்துல. ஸோ நிறைய இடத்துல வந்து பாம்புகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ அதனால சேஃப்டியாகவே போயிட்டுருக்கேன் நான். வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த இடத்துலலாம் இந்த செவுருலலாம் பாருங்கள் ஃபுல்லாக பாசம் பிடிச்சிருச்சு. பாசம் பிடிச்சிட்டு அந்த ஒரு அமைப்பில் இந்த சுவர் வந்து காட்சி தருதுங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டெப் எடுத்துருக்குறாங்க. அவங்களும் பாவம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, இந்த கோயிலை கட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன சூழ்நிலையோ ஏதோ நம்மளுக்கு தெரியல. அப்படியே டோட்டலாக அந்த கோபுரம் வந்து ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. அந்த கட்டியிருப்பாங்கல்ல அந்த ஒரு ஒரு வலை கூட அப்படியே இருக்குதுங்க. மேலே சுற்றியும் போட்டிருக்காங்க பாருங்க, அந்த ஒரு அமைப்பு கூட அப்படியே இருக்குது. அதை கூட ரிமூவ் பண்ணல. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அந்த இடத்துல வந்து இடித்து அதுக்கப்புறம் இந்த கோபுரம் எழுப்புன மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த அக்கா. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து கட்டப்படலைங்க, சுத்தமாக நின்றுச்சு. ஸோ இந்த கோயிலோட ரைட் சைடு இருக்க மண்டபம் இது. இங்கே ஒரு சிலை இருந்திருக்கும் போல் கருவறையில், அதையும் எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க. ஸோ அந்த சிலையும் எடுத்துட்டாங்க.
மறுபடியும் பூசி செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அந்த காரை அந்த மறுசீரமைக்கும் போது வந்து காரை எல்லாம் இந்த இடத்துலையும் வந்து பூசி சரி பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் முயற்சி செஞ்சு அவங்களால வந்து அதை செய்ய முடியல. ஏன்னு தெரியல, எதுக்காக ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் நிப்பாட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, இந்த கற்கள் வந்து அந்த தூண்ல இருந்து அப்படியே செதறி கிடக்கு. அந்த மரம் முளைச்சு அப்படியே மேலே போயிட்டு இருக்குங்க அந்த வேர் வழியா. ஸோ அதுக்கப்புறம் இந்த கோயிலோட தூண்கள்லாம் பாருங்களேன், இந்த இடத்துல நிறைய வச்சிருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக செதலம் அடைஞ்சு கிடக்குதுங்க. என்ன ஏது இருக்குன்னு தெரியாது நம்மளுக்கு உள்ள. இங்கே பாருங்க, ஃபுல்லாக செதலம் அடைஞ்சு கிடக்கு. கைஸ் இங்கே பாருங்க, பாத்திர மாட்டமா நினச்சேன், அதே மாதிரி பார்த்துட்டேங்க. இங்கே பாருங்க, ஒரு நந்தி சிலை கீழே வந்து சிவன் அவர் இருக்க மாதிரி ஒரு அமைப்பு இங்கே இருக்குது பாருங்க. ஸோ ஈஸ்வரன். ஸோ நான் நினச்சிட்டே வந்தேன், என்ன இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஒரு சிவலிங்கம் கூட உள்ளே இல்லையே இந்த ஒரு தூணில் கூட அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ மழையில் நனைஞ்சு தண்ணி இருக்குங்க உள்ள. ஸோ இங்கே பாருங்க, பக்கத்துலேயே இன்னொரு சிலை இருக்குது. ஸோ அந்த தூணில் அது வேற மாதிரி ஒரு சிலை. ஒவ்வொரு சிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆனால் என்ன எவ்வளோ சிலை இருந்தாலும் என்ன பண்ணி ஈசனை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம். அவ்வளோதாங்க, நம்ம ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அந்த சுற்றுச்சுவர் சைடில் தூண்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? அங்கே பாருங்க, நிறைய சிலைகள் வந்து சின்ன சின்ன சிலைகள் வந்து அந்த தூணில் ஃபுல்லாக செதுக்கி வச்சுருக்குறாங்க. கைஸ், இந்த கோயிலை பற்றி நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலில் என்னென்ன இருக்குது, எந்த மாதிரி சிற்பங்கள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இந்த கோயில் வந்து யார் கட்டினாங்க, ஸோ யாரோட ஆட்சி கீழே இருந்தது அப்படிங்கிற எந்த டீட்டெயிலும் நம்மளுக்கு தெரியலங்க. இந்த கோயில் வந்து 2000 வருஷம் பழமையான ஒரு கோயில். ஸோ வேணுகா சவுண்டுங்க ஏதோ போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. ஒரு வேணுகோபாலசாமி அப்படின்னு பேரில் பெருமாள் டெம்பிள், அவ்வளோதான் எனக்கு தெரியுங்க. இந்த டீட்டெயில் வந்து அவ்வளோதான் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற லோக்கலில் கேட்டாலும் வந்து அவங்களுக்கு பெருசாக டீட்டெயில் தெரியலைங்க. ஏன்னா வந்து அவங்களே வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கே டீட்டெயில் தெரியலங்கும் போது நம்மளுக்கெல்லாம் எப்படி தெரிய போகுது? சப்போஸ் வந்து இந்த வீடியோ இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து யாரோட ஆட்சி காலத்தில் இருந்திருக்கலாம். ஸோ இங்கே karuvalur பக்கத்தில் இருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், இந்த கோயில் வந்து எந்த ஆட்சி கீழே கட்டப்பட்டது, அதுக்கப்புறம் இந்த கோயிலை வந்து எவ்வளோ நாளாக வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்கள்.
நம்ம அவ்வளோதாங்க. நான் இந்த கோயிலை வந்து காட்ட தான் முடியும் உங்ககிட்ட. மறுசீரமைக்க என்னால் ஒருத்தனால என்னால் முடியாது. நீங்கள் இந்த வீடியோ வந்து எவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நீங்கள் போடுற ஒரு லைக்கு கூட எனக்கு வேணாம். நீங்கள் வந்து அதை ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு 4 பேர்த்துக்கு தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பழமையான டெம்பிள் எத்தனையோ இருக்குது. அத்தனை டெம்பிளையும் நம்ம வந்து ஒரு ஒருத்தரால் செஞ்சு அதை செய்ய பெருசாக்க முடியாதுங்க. எல்லோரும் ஒன்றா இணைஞ்சாதான் அந்த கோயிலை வந்து மறுசீரமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டால் கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இங்கே இருக்கிற சிற்பங்கள் அந்த மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது. ஸோ ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, மழையெல்லாம் வந்து ஃபுல்லாக நின்றுச்சு. இந்த வீடியோ, இந்த பதிவு வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இங்கே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் மேக்ஸிமம் நான் கவர் பண்ணியிருப்பேன். ஓகே ஃபேம், இந்த பதிவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.